நாங்க தான் வந்து சமூக நீதிக்கான காவலர்கள், எங்களோட ஆட்சி தான் சமூக நீதி ஆட்சின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை செய்வதற்கு இன்னைக்கு வரைக்கும் பேசுவதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. தமிழ்நாடு என்பது சமூக நீதிக்கான மண்ணாக இருந்தால், இங்கு நாம் பெரியாரை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால், உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்தணும்னு சொல்லி நாங்கள் வெல்ஃபேர் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். பொதுப்பணித்துறை பி பிடபிள்யூடியில எழுபத்தி நான்கு சதவீத அதிகாரத்தை பிராமண பிடிச்சி வச்சிருந்தோம். நீதித்துறையில சுமார் அறுபத்தி ஆறு சதவீத இடங்களை பிராமணர்கள் பிடித்து வைத்திருந்தார். சமூக நீதியை சொல்லி சமூக நீதியை பேசிய இப்போதைய தலைவர்கள் துரதிருஷ்டவசமாக அது ஏன் வந்து செய்வதற்கு மறுக்கிறாங்க என்பது இங்க நம்மளாண்ட மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. விகிதாச்சார அடிப்படையிலான அதிகாரம், சமூக நீதிக்காக சாதிவாரி கணக்கெடுப்பு என்கின்ற வெல்ஃபேர் கட்சி தமிழகம் சார்ந்து தமிழகம் முழுவதும் எடுக்க இருக்கக்கூடிய இந்த பிரச்சார இயக்கத்தின் துவக்கமாக இந்த கருத்தரங்கம் தற்பொழுது நடந்து கொண்டிருக்கு. சோழர்ல சுதந்திரம் பெற்ற எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்படியாப்பட்ட ஒரு கோரிக்கை எழுவது நியாயமா? எல்லாரும் சாதி ஒழினும், சாதி இருக்கக்கூடாது, எல்லாம் வந்து உங்களோட சாதி சான்றிதழ் எல்லாம் கிழிச்சு போடுங்கன்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நவீன யுகத்துல சாதி வாரியாக கணக்கெடுக்கப்படணும். அந்த கணக்கெடுப்பின் அடிப்படையில், அந்த விகிதாச்சாரத்தின் அடிப்படையில் நீங்க அவர்களுக்கான அந்த உரிய உரிமைகள் தரணும். இதுதான் சமூக நீதி அப்படின்னு நம்ம இங்க பேசுவது பார்க்கக்கூடிய பலருக்கும் ஒரு முரணா இருக்கலாம். உண்மையிலேயே சாதி ரீதியான இடஒதுக்கீடு என்பது நம்ம இன்னைக்கு பேசல தோழர்ல. சாதி ரீதியான இடஒதுக்கீடு, சாதி ரீதியான கணக்கெடுப்பு என்பது பிரிட்டிஷ்காரன் இருக்கும் பொழுது ஆரம்பிச்சது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்னுலேயே தமிழ்நாட்டில் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பு, அப்போ இருந்த அந்த சென்னை மாகாணம் சொல்றோம் இல்லையா, அப்போவே சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது நடந்து ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை இந்த சமூகத்திற்கு கொடுத்தது. என்னன்னா, அன்னைக்கு இருந்த பிரிட்டிஷ் ஆட்சியாளர்கள் இடத்துலயே சட்டமன்றத்துல ஒன்பது அதிகாரிகள் இருந்தாங்கன்னு சொன்னா அதுல எட்டு அதிகாரிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட உயர் சாதி பிராமணர்கள் இருக்காங்க. சரி, அரசு துறையில தான் இவ்வளவு அதிகாரத்தில் இருக்காங்க, மற்ற துறைகளாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கும் பொழுது சென்னையில மட்டும் ஒரு கணக்கெடுப்பை எடுக்கிறாங்க. அதுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து வரைக்கும் நடந்த அந்த கணக்கெடுப்புல ஐயாயிரத்தி எழுநூத்தி நான்கு பட்டதாரிகள் இருப்பதாக அந்த கணக்கெடுப்பு சொல்லுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒண்ணுல நான் சொல்லிட்டு இருக்கேன். அந்த காலகட்டத்தில் ஐயாயிரத்தி எழுநூத்தி நான்கு பட்டதாரிகள் இருக்காங்க. அதுல பிராமணர்கள் மட்டுமே நாலாயிரத்தி எழுபத்தி நான்கு பட்டதாரிகள் பிராமணர்கள் மட்டும் இருக்காங்க. அதாவது எழுபத்தி நான்கு சதவீதம் பிராமணர்கள் மட்டுமே பட்டதாரிகளாக சுமார் நூறாண்டுக்கு முன்பே இருந்திருக்கான். சரி, பட்டதாரிகளாக தான் பிராமணர்கள் இருந்தார்களா அப்படின்னு பாத்தீங்கன்னா பொதுப்பணித்துறை பி பிடபிள்யூடியில எழுபத்தி நான்கு சதவீத அதிகாரத்தை பிராமணன் பிடிச்சி வச்சிருந்தான்.
வருவாய்த்துறையில ஐம்பது சதவீத இடஒதுக்கீடை பிராமணர் பிடிச்சி வச்சிருந்தான். நீதித்துறையில சுமார் அறுபத்தி ஆறு சதவீத இடங்களை பிராமணர்கள் பிடித்து வைத்திருந்தார். கல்வித்துறையில சுமார் எழுபத்தி நான்கு சதவீத இடங்களை பிராமணர்கள் பிடித்து வைத்திருந்தார். ஆக இதெல்லாம் வந்து பார்க்கும்பொழுது சரி, இவ்வளவு இவ்வளவு பாப்புலேஷன் இவங்க இருப்பாங்க போல இருக்கு, மக்கள் தொகையில பெரும் எண்ணிக்கையா பிராமணர் இருக்காங்க போல இருக்கு, அதனாலதான் இவ்வளவு எண்ணிக்கையில இவர்கள் அதிகாரத்தில் இருக்காங்கன்னு பார்த்தா வெறும் மூணு சதவீதம் தான் ஒட்டுமொத்த மக்கள் தொகையில எவ்வளவு யார் இருக்கா, பிராமணர்கள் இருக்காங்க. ஆக இதெல்லாம் பார்த்து தமிழ்நாட்டில் இருந்த பல்வேறு சமூக தலைவர்கள் எல்லாம் ஒன்றிணைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல ஒரு முடிவெடுக்கிறாங்க. சரி, நாம ஒன்றிணையணும், நாம சமூகங்களாக பிரிந்திருக்கிறோம், நாம் சமூகங்களாக ஒன்றிணையணும் சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல எத்திராஜ் நாயுடு அவருடைய வீட்டுல ஒரு கூட்டம் கூடுது. அதுல பாத்தீங்கன்னா பல சமூக தலைவர்களும் பங்கேற்காங்க. டாக்டர் நடேசன் பங்கேற்கிறாரு, தியாகராஜர் பங்கேற்கிறாரு. இனி நம்ம சொல்லக்கூடிய உஸ்மான் உஸ்மான் ரோடு சொல்றோம் இல்லையா, அந்த உஸ்மான் முகமது உஸ்மான் கான் சாஹிப் பங்கேற்கிறாங்க. இப்படி பல தலைவர்கள் பங்கெடுத்து ஒரு ஆலோசனை செய்யறாங்க. இனி நாம சாதி ரீதியான இடஒதுக்கீடை கேட்கணும். சாதியா ரீதியான, அந்த சாதி என்பது இன்னைக்கு நாம சொல்றோம், அன்னைக்கு அவர்கள் சமூகமாக தான் பார்த்தாங்க. விவசாயம் செய்வர்கள் ஒரு சமூகம், கால்நடை வளர்ப்பவர்கள் ஒரு சமூகம், இந்த பாத்திரங்கள் குயவர்கள் ஒரு சமூகம், இப்படி ஒவ்வொரு சமூகங்களாக பார்க்கும் பொழுது இவர்கள் தொடர்ந்து அவர்களுடைய விகிதாச்சாரத்தை விட எந்தவித அரசு அதிகாரத்திலும் எந்தவித கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறாத ஒரு சமூகமாகவே இவர்கள் இருக்காங்க. இவர்களை ஒன்று திரட்டி இவர்களுடைய உரிமைக்காக போராட வேண்டும் என்று துவங்கப்பட்டதுதான் திமுக இருக்கக்கூடிய இன்று அதோட தாய் சபையாக இருக்கக்கூடிய நீதி கட்சி. நீதி கட்சிக்கு முன்பு இருந்த அந்த தென்னிந்திய நலச்சங்கம், அப்படி தென்னிந்திய நலச்சங்கம் உருவாக்கி அனைத்து சமூக மக்களையும் ஒன்று திரட்டி அவர்களுக்கான உரிமையை பெற்றுக் கொடுத்ததுதான் தமிழ்நாடு. அதனால்தான் தமிழ்நாட்டை நாம சமூக நீதி மண் பேசிடுவோம். சமூக நீதி என்பது ஏதோ இந்த எழுபது அறுபது ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் வந்ததல்ல. சமூக நீதி என்பது கடந்த நூறு ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வந்து தமிழ்நாட்டில் பேசி தமிழ்நாட்டில் பிறந்த ஒரு தத்துவம் என்பது சமூக நீதி. ஆக சமூக நீதியை சொல்லி சமூக நீதியை பேசிய இப்போதைய தலைவர்கள் துரதிருஷ்டவசமாக அது ஏன் வந்து செய்வதற்கு மறுக்கிறாங்க என்பது இங்க நம்மளாண்ட மில்லியன் டாலர் கொஸ்டினா இருக்கு. இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு பின்தங்கிய சாதிய மோதல்கள் அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு மாநிலம் சொன்னால் பீகாரை வந்து நம்ம ஒப்பிடலாம். ஏன்னா பீகார் என்பது அவ்வளவு கல்வியிலும் பொருளாதாரத்திலும் வேலை வாய்ப்பிலும் ஒரு ரொம்ப சின்ன சின்ன ஒரு பிரெஞ்சு குரூப்னு சொல்லக்கூடிய சமூகம் தான் மிகப்பெரிய அளவில் அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். ஆனால் அப்படியாப்பட்ட பீகார்லேயே sathi vari kanakku நடத்தாச்சு. அதன் விளைவு என்ன? எதுக்கு நம்ம sathi vari kanakku கேட்கிறோம்னு சொன்னால், இந்தியா முழுமைக்கும் ஐம்பது சதவீதம்னா இடஒதுக்கீடு.
இந்தியாவில் பெரும்பாலான மாநிலங்கள் ஐம்பது சதவீதமா இடஒதுக்கீடு, இது உச்ச நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் பிப்டி பர்சன்ட் தான் ரிசர்வேஷன் இருக்க முடியும், பிப்டி பர்சன்ட் ஜெனரல் கோட்டா. ஆனா தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதை உடைத்து நம்ம அறுபத்தி ஒன்பது சமூக சதவீத இடஒதுக்கீடை நாம் வந்து அறிவித்து மக்கள் வந்து அதில் பயன்பட்டு இருக்காங்க. அப்படியாப்பட்ட பீகார்லேயே அறுபது ஐம்பது சதவீதம் இருந்த அந்த இடஒதுக்கீடை இன்னைக்கு எழுபத்தைந்து சதவீதமாக உயர்த்திருக்கார்கள் சொன்னால் அந்த தேவையை இவர்கள் இன்னைக்கு உணர்ந்திருக்காங்க. அந்த தேவையை உணர்ந்திருக்க எப்படி உணர்ந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவர் நடத்திய அந்த சாதி ரீதியான அந்த கணக்கெடுப்பு தான் அவர்களை அதை உணர செய்தது. பீகார் நடத்திடுச்சு, கர்நாடகா நடத்திடுச்சு, ஆந்திரா நடத்த போகுது, ராஜஸ்தான் நடத்துவோம்னு சொல்லுது. ஏன் காங்கிரஸ் கட்சியே அகில இந்திய அளவு ஒரு பிரச்சாரத்தை வைக்குது, ஜித்னா ஆபாதி உத்னா ஹக்கு. ஜித்னா ஆபாதினா நம்ம மேல கொடுத்துருக்கு பாருங்க, எவ்வளவு மக்கள் தொகை இருக்கிறார்களோ அதற்கேற்ப அதிகாரம் கொடுக்கணும்னு சொல்லி காங்கிரஸ் இந்த கோரிக்கையை முன்னெடுத்தது. ஆனால் துரதிருஷ்டவசமாக தங்களை தாங்களே நாங்க தான் வந்து சமூக நீதிக்கான காவலர்கள், எங்களோட ஆட்சி தான் சமூக நீதி ஆட்சின்னு சொல்லக்கூடிய தமிழ்நாட்டை ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை செய்வதற்கு இன்னைக்கு வரைக்கும் பேசுவதற்கு கூட அவர்கள் தயாராக இல்லை. அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம ரொம்ப உயர்ந்து பிடிக்கக்கூடிய அந்த அரசியலமைப்பு சட்டம் கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா, அதுல முதல் முதல் திருத்தமே இடஒதுக்கீடுக்காக நடந்தது. அந்த இடஒதுக்கீடுக்கான அந்த திருத்தத்தை முன்மொழிந்த மாநிலம் தமிழ்நாடு. அப்படியாப்பட்ட ஒரு மாநிலம் முன்னெடுத்து இந்த விஷயத்தை செய்திருக்க வேண்டிய ஒரு மாநிலம் துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு அதை குறித்த ஒரு கருத்தை கூட இந்த சமூகத்தை பேசுவதற்கோ அதை குறித்த ஒரு பார்வை கூட இந்த சமூகத்தை இல்லாதது மிகவும் ஒரு துரதிருஷ்டவசமாக நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு கேள்வி இங்க எழுது. அதான் சாதி ரீதியான கணக்கெடுப்பு கேட்கறதுக்கு முன்னாடி மத ரீதியான கணக்கெடுப்பு என்பது இங்க ஒவ்வொரு ஆண்டும் பத்து பத்தாண்டுகள் ஒரு முறை இங்க வந்து பாப்புலேஷன் நடந்துட்டு இருக்கு. பாப்புலேஷனுக்கும் சாதிவாரி கணக்கெடுப்புக்கான அந்த வேற்றுமையை நாம் புரிந்து கொள்ளணும். நீங்க பல தோழர்கள் எங்களால கேட்டாங்க, இந்த கேம்பெயின் நாங்கள் எடுக்கும்போது சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கிறதுனால இங்க பின் பிற்படுத்தப்பட்ட இருக்கக்கூடிய சாதிகளுக்கு ஏதோ ஒரு வகையில நன்மை ஏற்படலாம். ஆனா இதனால முஸ்லிம்களுக்கு என்ன நன்மை, இதனால் முஸ்லிம்கள் என்ன பெரிய நன்மையை பெற்றுட போறாங்க அப்படின்னும் பொழுது ஒரு விஷயத்தை இந்த இந்த அமை இந்த கூட்டத்தின் வாயிலாக அவர் சொல்ல வரும். சாதிவாரி கணக்கெடுப்பது தலைகீழ் என்பது அல்ல. இங்க வந்து வெல்ஃபேர் கட்சியில நூறு பேர் இருக்காங்க, விசிகால வந்து ரொம்ப பேர் இருக்காங்க, திவிகால இருந்து ஒரு நூறு பேர் இருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சியில் ஒரு நூறு, இப்படி கணக்குகளை எடுப்ப தலைகளை எண்ணுவது சாதிவாரி கணக்கெடுப்பு நோக்கம் இல்லை சகோதரர்களே. சாதிவாரி கணக்கெடுப்பு நோக்கம் என்பது இந்த நபர், இவருடைய கல்வி என்ன, இவருடைய பொருளாதாரம் என்ன, இவருடைய சமூக பின்னணி என்னவா இருக்கு, இவருக்கு இடம் இருக்கா, இவருக்கு வீடு இருக்கா, இப்படி ஒரு நபரை குறித்த முழுமையான தகவல்களை சேகரிப்பு தான் சாதி வாரி கணக்கெடுப்பு. ராஜேந்திர சச்சார் கமிஷன் சொல்லி ஒரு கமிஷன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த கமிஷன் என்ன சொல்லுச்சு? தலித்களை விட பழங்குடியினரை விட முஸ்லிம் சமூகம் மிகப்பெரிய அளவில் கல்வியிலும் பொருளாதாரத்திலும் பின்தங்கி இருக்காங்கன்னு ஒரு கருத்தை சொல்லுச்சு. பின்தங்கி இருக்காங்க அப்படின்னா என்ன டேட்டா இருக்கு? அந்த அந்த ஆணையத்தை அமைத்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த ஆணையம் நடைமுறைக்கு வரல. ஏன் வரல? ஏன்னா இந்த அரசாங்கத்திலும் டேட்டா இல்லை. முஸ்லீம்கள் எவ்வளவு இருக்காங்க, அவருடைய கல்வி சூழல் என்ன, அவருடைய பொருளாதார சூழல் என்ன, அவருக்கு நிலம் இருக்கா? நிலம் என்பது ஒவ்வொரு ஒவ்வொரு இந்திய குடிமகனும் உரிமை. அந்த நிலம் இங்க இல்லாம இருக்கு. இப்படித்தான் இங்க இருக்கிற பல சாதிகளுக்கு இருக்கு. நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நீதித்துறையிலும் வருவாய்த்துறையிலையும் கல்வித்துறையிலும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் அறுபது சதவீதம் எழுபது சதவீதம் சொல்லி பிடிச்சி வச்சிருக்காங்க பாருங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுக்கான காலகட்டம் இல்லை. இன்னைக்கு சூழலும் அதுதான். இன்னைக்கு நீதிமன்றங்களுடைய நீதிபதிகள் யாரா இருக்கா, இன்னைக்கு வைஸ் சான்சலர் யாரா இருக்கா, இன்னைக்கு அமைச்சர், தமிழக அமைச்சரை எடுத்துப்போமே, எல்லா சாதிகளுக்குமான உரிய பிரதிநிதித்துவம் இந்த அமைச்சர்கள் இருக்கா? ஆக அனைத்து சமூகங்களுக்கும் அனைத்து குலங்களுக்குமான அந்த இடஒதுக்கீடு சரியாக வழங்கப்படுவது மட்டும்தான் சமூக நீதி ஆகும். ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு மட்டும் எல்லாத்தையும் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்து சில சமூகங்களை தொடர்ந்து நாம் புறக்கணிப்பு என்பது சமூக நீதி ஆகாது. ஆக தமிழ்நாடு அரசு என்பது, தமிழ்நாடு என்பது உண்மையிலே ஒரு சமூக நீதி பூமியாக இருந்தால், தமிழ்நாடு என்பது சமூக நீதிக்கான மண்ணாக இருந்தால், இங்கு நாம் பெரியாரை கொண்டாடுகிறோம் என்று சொன்னால் உடனடியாக தமிழ்நாடு அரசு இந்த சாதி வாரி கணக்கெடுப்பை தமிழ்நாட்டில் நடத்தணும்னு சொல்லி நாங்கள் வெல்ஃபேர் கட்சியின் சார்பாக கோரிக்கை வைக்கிறோம். இந்த கோரிக்கை என்பது இப்போ நடக்கலைன்னு சொன்னால் இனி நடக்காது. ஏன்னா ஏற்கனவே உச்ச நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு இருக்கு. தமிழ்நாட்டில் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடை ரத்து செய்யணும், ஐம்பது சதவீதம் தான் மாநில நாடு முழுக்க இருக்கும் பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு என்பது கான்ஸ்டிடியூஷனுக்கு எதிரானது, இந்திய அரசு சட்டப்பிரிவு பத்தொன்பதுக்கு எதிரானதுன்னு சொல்லி உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஒரு வழக்கு இருக்கு. அந்த வழக்குடைய ஒரு இன்ட்ரீம் ஜட்மெண்ட்ல தான், இடைக்கால உத்தரவின் அடிப்படையில தான் தமிழ்நாட்டில் நாம வந்து அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீடு இன்னைக்கு வரைக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனா இன்ட்ரீம் ஆர்டரை வந்து ரெண்டாயிரத்தி பத்துல வந்து நீதியரசர் கொடுக்கும் பொழுது அவர் கொடுத்த கால அவகாசம் என்பது ஒரு வருஷம். தமிழ்நாடு அரசு ஒரு ஆண்டுகளுக்குள்ளாக சாதிவாரி கணக்கெடுப்பை எடுத்து அந்தந்த சமூகங்களுக்கான அந்த உரிய ரிசர்வேஷனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. துரதிருஷ்டவசமாக இன்னைக்கு பதிமூன்று ஆண்டுகள் கடந்தும் கூட அது தமிழ்நாடு அரசு செய்யலை. இதனால் என்ன ஆக போகுது?
ஒன்றியத்தில் யார் இன்னைக்கு உட்கார்ந்துருக்காங்க நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒருவேளை இருபத்தி நாலுல மீண்டும் அவர்களை ஆட்சிக்கு அமைந்தார்னு சொன்னால் இவர்கள் எதையெல்லாம் மாற்றுவார்கள் என்பது நம்ம சொல்லியெல்லாம் யாருக்கும் தெரிந்து கொள்ள வேண்டியது இல்லை. இவர் எல்லாத்தையும் மாற்றுவார்கள். ஏன்னா இவர்களுடைய சித்தாந்தமே இடஒதுக்கீடுக்கு எதிரானது. இவர்கள் பார்ப்பனர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சேவகம் செய்யக்கூடிய இவர்கள் இங்கு பிற சாதியினரை ஒடுக்கக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. நம்ம சாதி இல்லைன்னு நம்ம சொன்னாலும் கூட இல்ல இல்ல சாதிகள் இருக்குன்னு சொல்லி அழுத்தமா செய்யக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருக்காங்க. ஏன்னா அதனால் அதிகமாக பயன்பெறக்கூடியவர்கள் அவர்களாக தான் இருக்கிறார்கள். ஆக தமிழக அரசு, தமிழ்நாடு என்பது உண்மையிலேயே ஒரு சமூக நீதி மண்ணாக இருக்கணும். தமிழக மக்கள் சமூக நீதியை முழுமையாக அடையணும் அப்படின்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உடனடியாக தமிழ்நாடு அரசு சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தணும். தமிழ்நாட்டில் கிட்ட நானூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட சாதிகள் இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சாதிகளுடைய உண்மையான அந்த கல்வி பொருளாதார சூழல், அவருக்கான நில உடைமை, அவருக்கான விவசாய நிலம், இதையெல்லாம் தெரிந்தால் மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு என்பது சரியாக போய் மக்களுக்கு சேரும். இரண்டாவது கோரிக்கையாக நாங்கள் வைத்திருப்பது, அரசு துறைகளில் நம்மளுடைய இட இடஒதுக்கீடை பயன்படுத்தி நம்ம அதிகாரத்தை பெறுவோம். ஆனால் அரசு உதவி பெறக்கூடிய நிறுவனங்கள் நிறைய இருக்கு. அந்த நிறுவனங்கள் எந்த வகையான ரிசர்வேஷனும் ஃபாலோ பண்றதில்லை. ஒரு முஸ்லீம் கல்வி நிறுவனமாக இருந்தால் முழுக்க முழுக்க அவர் முஸ்லீம்களே வந்து பணியில் அமர்த்துவது. ஒரு கிறிஸ்துவ பணி கல்லூரியாகவோ இல்லை கிறிஸ்துவ நிறுவனங்களாக இருந்தால் முழுக்க முழுக்க கிறிஸ்துவர்களை மட்டுமே அவர்கள் பணியில் நியமிப்பது. இப்படி இந்த விஷயத்திலும் கூட அரசு உதவி பெறக்கூடிய நிறுவனங்களில் கூட முழுமையான இடஒதுக்கீடை பின்பற்ற வேண்டும் சொல்லி வெல்ஃபேர் கட்சி தங்களுடைய இரண்டாவது கோரிக்கை வைக்கு. மூன்றாவது கோரிக்கையாக அந்த கோரிக்கையும் கூட விகிதாச்சாரத்தின் அடிப்படையிலான பிரதிநிதித்துவம். ஏதோ அதிகாரம் என்பது கல்வி பொருளாதாரம் மட்டுமல்ல சகோதரர்களே, அரசியல் அதிகாரமும் இந்த சமூகத்தில் கொடுக்கப்படும். அரசியல் அதிகாரம் அற்ற ஒரு சமூகம் என்பது நீ எவ்வளவுதான் கல்வி படித்தாலும் எவ்வளவுதான் பொருளாதாரத்தை உயர்ந்திருந்தாலும் கூட அது முழுமையான ஒரு சமூகம் மாறாது. ஆக எப்படி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் நமக்கு ஒரு அந்த எதிர்பார்ப்பு இருக்கிறதோ அப்படி அந்த சமூகம் வளர வேண்டும் சொன்னால் அதிகாரத்தையும் கூட அவருக்கான உரிய பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும். ஆக வெல்ஃபேர் கட்சி வைத்திருக்கக்கூடிய இந்த மூன்று கோரிக்கையும் வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த கருத்தரங்கத்திற்கு எங்களோட அழைப்பை ஏற்று பங்கேற்றக்கூடிய அனைத்து தோழர்களையும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.